Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் இருபத்தி ஆறு. நிதானமாக இவர்களை பார்த்தபடி கௌஷிக் கைகளை கட்டிக்கொண்டு அரை வாயிலில் நின்று இவர்களை பார்த்து கொண்டிருந்த விதமே இவ்வளவு நேரமாக இவர்கள் இருவரும் பேசிய அனைத்தையும் அவன் கேட்டுவிட்டான் என்பதை உணர்த்தியது. என்னதான் மிஸ்டர் உங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க என்று கோபத்தோடு அவனை நெருங்கினான் சந்தோஷ். ஆனால் சந்தோஷின் கோபத்திற்கு கொஞ்சமும் சம்பந்தமில்லாத முக பாவனையோடு அவனை ஏறிட்டவன், என் மனசுல ஆயிரம் இருக்கும், அத பத்தி நான் எதுக்கு மிஸ்டர் உங்ககிட்ட சொல்லணும் என்றிருந்தான் கௌஷிக். அதில் லேசாக தடுமாறிய சந்தோஷ் சட்டென உண்டான கோபத்தோடு, சொல்லணும், சொல்லித்தான் ஆகணும். அபி விஷயத்துல கேள்வி கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சுதானே நீங்க இவ்வளவு ஆட்டம் போடுறீங்க, அவளுக்கு நான் இருக்கேன் என கோபமாக சந்தோஷ் பேசவும் அப்போதும் நிதானமான குரலிலேயே இருந்துக்கோங்க, எனக்கு என்ன என இயல்பாக தோள்களை குலுக்கினான் கௌஷிக். இப்படி ஒரு பதிலை கௌஷிக்கிடமிருந்து எதிர்பார்க்காததால் உடனே பதில் சொல்ல முடியாமல் திணறியவன், உங்களுக்கு இங்க என்ன வேலை, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க என்றான் சந்தோஷ். அதில் அறைக்குள் செல்ல முயன்ற கௌஷிக் நிதானமாக திரும்பி சந்தோஷை பார்த்தான். அதற்கும் என்ன பார்வை, இதுக்கெல்லாம் அபி பயப்படுவா, நான் இல்ல, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க என்றான் சற்று குரலை உயர்த்தி சந்தோஷ். அத சொல்ற உரிமை உனக்கு இல்ல என இதுவரை கடைபிடித்து வந்த பொறுமை மரியாதையை காற்றில் பறக்க ஒருமைக்கு தாவி இருந்தான் கௌஷிக். என்னது எனக்கு இல்லையா? எனக்கு இல்லாத உரிமை வேற யாருக்கு இங்க இருக்கு? என் கூட பிறக்கலனாலும் அபி என் தங்கைதான், அவ வாழ்க்கையில முடிவெடுக்கும் எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு என்றான் கோபமாக சந்தோஷ். அது அவ வாழ்க்கையில மட்டும் மிஸ்டர், என் வாழ்க்கையில இல்ல. என் வாழ்க்கையிலும் என் பையன் வாழ்க்கையிலும் என்ன செய்யணும்னு நான் முடிவு செஞ்சுக்கிறேன் என்று விட்டு கௌஷிக் அறைக்குள் சென்றுவிட இவர்களுக்குள் நடந்த இந்த வாக்குவாதத்தை எல்லாம் சிறு மிரட்சியான பார்வையோடு பார்த்தபடி அங்கு படுத்திருந்தான் துரு. அதை முதலில் கவனித்த அபி அதற்கு மேல் சந்தோஷை பேச விடாமல் அவன் கைகளை பிடித்து தடுத்து தலையசைப்பிலேயே வேண்டாம் என்றாள். அதில் உண்டான கோபத்தோடு அபியிடம் எதையோ சொல்ல முயன்றவனை பார்வையாலேயே துருவை காண்பித்து வேண்டாம் என்றாள் அபி. அதை கண்டு குழந்தையின் பக்கம் பார்வையை திருப்பியவனுக்கு துரு தன்னை அந்நிய பார்வையில் பார்த்து கொண்டிருந்ததைக் கண்டு மனம் துணுக்குற்றது. எப்போதும் தன்னை கண்டவுடன் துருவின் முகத்தில் வரும் புன்னகையும் சந்தோஷமும் இப்போது காணாமல் போய் இருக்க, கௌஷிக்கிடம் அவன் சண்டையிடுவது போல பேசியதில் உண்டான கோபமும் மிரட்சியுமாக துரு தன்னை பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியான சந்தோஷ் துருவை சமாதானமும் செய்ய எண்ணி அறைக்குள் செல்ல முயல அதற்கும் அனுமதிக்கவில்லை அபி. இப்போது இங்கு நடந்த அனைத்தையும் நேரில் பார்த்திருந்தவனுக்கு என்ன சொல்லியும் புரிய வைக்க முடியாது என துருவின் இயல்பை அறிந்திருந்தவள் என்பதால் குழந்தைக்கு கேட்காத கிசுகிசுப்பான குரலில், இப்போ வேண்டாம், அவன் கொஞ்சம் இதையெல்லாம் மறக்கட்டும், நாளைக்கோ இல்ல நாளை மறுநாளோ வந்து இதை பற்றி பேச்சே இல்லாம வழக்கம் போல அவனோட விளையாடுங்க, அவனும் எல்லாத்தையும் மறந்துடுவான் என்றாள் அபி. ஏனென்றால் இந்த சில நாள் பழக்கத்திலேயே கௌஷிக்கின் மேல் அவன் கொண்டுள்ள அன்பை பலமுறை நேரில் கண்டிருந்தவளுக்கு சந்தோஷிடம் குழந்தை கோபமாக நடந்து கொள்ளும் வாய்ப்புகள் அதிகம் இருப்பது புரிந்தது. அதனாலேயே இப்போது இருக்கும் நிலைமையை மேலும் மோசமாக்க விரும்பாமல் சந்தோஷை அங்கிருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அனுப்பவே முயன்றாள் அபி. அவள் சொல்ல வருவதை புரிந்து கொண்டவனும் வேறு எந்த வாக்குவாதமும் செய்யாமல் அங்கிருந்து கிளம்பிவிட அப்படியே சோர்ந்து போய் சோஃபாவில் அமர்ந்தாள் அபி. நிஜமாகவே இந்த பிரச்சனையை எப்படி கையாள்வது என அவளுக்கு புரியவில்லை. பிள்ளைக்கும் தந்தைக்கும் இடையிலான மெல்லிய உணர்வுகளை அவ்வளவு எளிதாக அறுத்து எறியவும் முடியாது என அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. அவசரப்பட்டு ஏதாவது செய்ய போய் அது குழந்தையின் மனதில் ஆறாத வடுவாக காலத்திற்கும் நின்றுவிடக் கூடாதே என்ற தவிப்பும், இப்போதே இதை தடுக்காவிட்டால் அவனுள் கௌஷிக் மேலான அன்பும் உரிமையும் வளர்ந்து ஆலமரமாய் வேரூன்றி போகுமே என்ற கவலையும் ஒரே நேரத்தில் அவளை அலைக்கழித்து கொண்டிருந்தது. இதே எண்ணத்தோடு அபி இங்கு அமர்ந்திருக்க துரு பசிப்பதாக கூறினான். இரண்டு முறை துரு குரல் கொடுத்தும் அபி அங்கிருந்து எழுந்து வராததைக் கண்டு யோசனையான கௌஷிக் எழுந்து வெளியில் வந்து பார்க்கவும் அவள் ஏதோ தீவிர சிந்தனையில் நெற்றியை பிடித்தபடி விழி மூடி அமர்ந்திருப்பது தெரிந்தது. துருவின் குரல் அபியின் கவனத்தை கூட கலைக்கவில்லை என புரிய, காலையிலேயே அபி சமைத்து கொண்டிருந்ததை கண்டிருந்தவன் நேராக சமையலறைக்கு சென்று அங்கு இருப்பதை எடுத்து பார்த்தான்.
இட்லி சாம்பார் தயாராக இருப்பதைக் கண்டு அதை சின்ன தட்டில் எடுத்து வைத்துக்கொண்டு துருவிற்கு ஊட்டத் துவங்கினான் கௌஷிக். சமையலறையில் இருந்து வந்த சத்தத்தில் தன் கவனம் கலைந்தவள் பார்வையை திருப்ப கௌஷிக் குழந்தைக்கு சாப்பிட எடுத்து செல்வது தெரிந்தது. அதில் வேகமாக எழுந்து அறைக்குள் வந்தவள், துரு கண்ணா, அம்மா கிட்ட வாங்க, நான் ஊட்டுறேன் என பிள்ளையை அழைக்க அவனோ ம்ஹும் தாதி ஊத்து என்று சிறு அடத்தோடான குரலில் கூறினான். அதில் கோபமாக சென்று அபி வெளியில் அமர்ந்து கொள்ள, இப்போது இதை பற்றி எதையும் பேச விரும்பாத கௌஷிக் குழந்தைக்கு சாப்பிட கொடுக்க ஆரம்பத்தில் சமத்தாக சாப்பிட்டவனும் கொஞ்ச நேரத்திலேயே ஒரு இட்லி போதும் என அடம் செய்ய துவங்கினான். அடம் செய்யும் பிள்ளையை எப்படி சமாதானம் செய்து சாப்பிட வைப்பது என தெரியாமல் திணறிப் போனான் கௌஷிக். அவனுக்கு இதற்கு முன்பு இப்படி அடம் செய்யும் குழந்தையை எல்லாம் சமாளித்து பழக்கம் இல்லாததால் குழந்தையிடம் கெஞ்ச துவங்கினான் கௌஷிக். ஆனால் துருவோ வேண்டவே வேண்டாம் என்பது போல இதழை இறுக மூடிக்கொண்டு மேலும் அடம் செய்ய, இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு வெளியில் அமர்ந்திருந்தாலும் அபிக்கு எழுந்து சென்று துருவை சமாதானம் செய்ய அப்போது தோன்றவில்லை. கௌஷிக்கை ஊட்ட சொன்னபோதே தன்னை வேண்டாம் என பிள்ளை தள்ளி வைத்தது போல் ஒரு எண்ணம் அவளுள் உண்டாகி இருக்க, இத்தனை நாள் எங்கே போயிருந்தாராம் இந்த டேடி, இப்போ அவர் வந்ததும் நான் வேணாமா என வீம்பாக அமர்ந்திருந்தவளுக்கு அப்போதிருந்த மனநிலையில் துருவின் இந்த சின்ன செயலில் அபியை மேலும் வருத்தமடைய செய்திருந்தது. அதில் வீம்பாக அமர்ந்திருந்தவள் குழந்தையை வளர்க்கறது அவ்வளவு ஈஸி இல்லைன்னு புரியட்டும், திடீர்னு வந்து குதிச்சு சொந்தம் கொண்டாடுற அளவுக்கு அது சாதாரண விஷயம் இல்லைன்னு இனியாவது தெரிஞ்சுக்கட்டும். எல்லாம் தெரிஞ்சது போலவே பேசினா மட்டும் போதுமா, எப்படியாவது சமாளிக்கட்டும், எனக்கென்ன என மனதிற்குள் எண்ணியபடியே கண்டு கொள்ளாமல் அமர்ந்திருந்தாள் அபி. குட்டி பையா, இது டூ பேட். ஒரு இட்லி சாப்பிட்டா எப்படி மருந்து போட முடியும்? இன்னும் ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும் ப்ளீஸ், டேடிக்காக சாப்பிடுவீங்களாம் என கௌஷிக் கெஞ்சலாக கேட்கவும் அண்ணா அண்ணா என தலையசைத்து மறுத்தான் துருவ். அதில் ஒரு கட்டத்திற்கு மேல் அவனை சமாதானம் செய்ய முடியாமல் எழுந்து சென்ற கௌஷிக் உணவு மேசையில் இருந்த ஆப்பிளையாவது சாப்பிட வைக்க எண்ணி அதை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தான். இதையெல்லாம் பார்த்து கொண்டு அமர்ந்திருந்த அபி நினைத்திருந்தால் மேலும் இரண்டு இட்லிகளை பிள்ளையை சமாதானம் செய்து அவன் கவனத்தை விளையாட்டு பக்கம் திருப்பி எளிதாக ஊட்டியிருக்க முடியும். ஆனால் கௌஷிக் அவதிப்படட்டும் என்ற எண்ணத்தோடே அமர்ந்திருந்தவளுக்கு அதை செய்ய மனம் வரவில்லை. அதே நேரம் மருந்து சாப்பிட இந்த ஒரு இட்லி மட்டும் போதாது என்று புரிய, குழந்தைக்கு பிடிக்காததை வற்புறுத்தி சாப்பிட வைப்பதை விட அவனுக்கு பிடித்ததை சாப்பிட வைக்க எண்ணி ஆப்பிளை கொண்டு வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்ட துவங்கினான் கௌஷிக். துரு ஆப்பிளை எப்போதுமே அதிகம் விரும்பி சாப்பிடுவான். அதை தனக்காக கொண்டு வந்து கௌஷிக் வெட்ட துவங்கவும் குஷியானவன் ஒரு கள்ளச் சிரிப்போடு கௌஷிக் சின்ன கிண்ணத்தில் வெட்டி வைத்த ஆப்பிளை எடுத்து வேகமாக வாயில் போட்டுக்கொண்டான் துரு. அதை கண்ட கௌஷிக்கிற்கு துருவின் இவ்வளவு அமர்க்களமும் இதற்காகத்தான் என்று புரிய, டேய் குட்டி திருடா என பிள்ளையின் கன்னம் பிடித்து கொஞ்சியவன் மீண்டும் ஆப்பிளை வெட்ட முயல ஒரு வெட்க புன்னகையோடு கௌஷிக்கின் மார்பில் திடீரென தன் தலையால் முட்ட முயன்றான் துரு. இதை எதிர்பார்க்காத கௌஷிக் அதே நேரம் கத்தியால் ஆப்பிளை வெட்ட முயல கௌஷிக்கின் விரலை கத்தி வெட்டியிருந்தது. அதில் என விரலை பின்னுக்கு இழுத்து கொண்டான் கௌஷிக். தந்தையின் மார்பில் முகத்தை புதைத்திருந்த துரு இந்த சத்தத்திலேயே தலையை திருப்ப கௌஷிக்கின் கையில் இருந்து ரத்தம் வழிவதைக் கண்டதும் பயத்தில் பதறி அழத் துவங்கி இருந்தான் துரு. அதை கண்டு தன் வலியை கூட மறந்து, ஹே ஒன்னும் இல்லடா கண்ணா, பயப்படாத, டேடிக்கு எதுவும் ஆகல, பயப்படாத என குழந்தையை கௌஷிக் தேற்ற முயல அவனோ ரத்தத்தை கண்டு மேலும் பயத்தில் சத்தமாக அழத் துவங்கினான். அந்த சத்தம் கேட்டு பதறி அறைக்குள் வந்த அபியை கண்டு அவளிடம் வேகமாக துரு தாவி செல்ல அவனின் அழுகையைக் கண்டு பிள்ளைக்குத்தான் அடிபட்ட இடத்தில் எங்கோ வலிக்கிறதோ என பதறியவள், என்னாச்சு கண்ணா என அவனை வேகமாக ஆராயத் துவங்கினாள். அதில் கிடைத்த இடைவெளியில் எழுந்து தன் காயத்தை சுத்தம் செய்ய கௌஷிக் வெளியில் செல்லவும், தாதி மா தாதி என கௌஷிக் சென்ற திசையை கையை காண்பித்து அழுது கொண்டிருந்தான் துரு. அதில் புரியாமல் கௌஷிக் சென்ற திசையை திரும்பி பார்த்தவள், ஆமாடா டேடி தான், அதுக்கு என்ன இப்போ என அப்போதும் கௌஷிக்கிடம் செல்ல விரும்புவதாக எண்ணி சிடுசிடுத்தாள் அபி. அவளின் கோபம் கண்டு மேலும் அழுகை பொங்க, மா துவு தாதி என்றான் வெளியில் கையை காண்பித்து துரு. அதில் நெற்றி சுருங்க, என்னாச்சு, டேடி திட்டினாங்களா இல்ல அடிச்சாங்களா என பிள்ளையிடம் அபி கேட்க, மா தாதி அத்தம் ஊ என பெரிதாக குரல் எடுத்து அழுதான் துரு. அதை கேட்டு திகைத்தவள் முதலில் குழந்தையை தூக்கி கொண்டு அப்படியே கௌஷிக்கை தேடி செல்ல தன் கையில் இருந்து வழிந்து கொண்டிருந்த இரத்தத்தை நிறுத்த குழாய் நீரில் கையை பிடித்தபடி நின்று கொண்டிருந்தான் கௌஷிக். இப்போதே நடந்திருப்பது புரிய, என்னாச்சு என்றாள் லேசான பதட்டத்தோடு அபி. அதில் அவள் பக்கமாக கூட திரும்பாமல் நடந்ததையெல்லாம் சாதாரணமாகவே சொல்லி முடித்தான் கௌஷிக். ஓ என கேட்டு கொண்டவளுக்கும் அடுத்து என்ன செய்வது என புரியவில்லை. ஆனால் ரத்தம் மட்டும் நிற்காமல் விரலில் இருந்து போய்கொண்டே இருக்க இதை கவனித்த துரு, மா தாதி மைந்து என ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் பக்கம் கையை காண்பித்தான். அதில் தயக்கமாக கௌஷிக்கை பார்த்தவள் எதுவும் சொல்லாமல் அப்படியே நிற்க அபியிடம் இரண்டு முறை சொல்லி பார்த்த துரு அவள் அங்கிருந்து நகராமல் இருப்பதைக் கண்டு அவனே அபியிடம் இருந்து இறங்கி சென்று அந்த முதலுதவி பெட்டியை கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தான். இப்போது வேறு வழி இல்லாமல் அதை வாங்கியவள் ஃபர்ஸ்ட் எய்ட் செஞ்சுக்கோங்க என கௌஷிக்கை அழைத்தாள் அபி. அவளின் தயக்கமும் துருவின் வற்புறுத்தலும் புரிய, இல்ல பரவாயில்ல, பெருசா ஒன்னும் இல்ல என்று கௌஷிக் மறுக்கவும், தாதி வா என கௌஷிக்கின் கையை பற்றி அழைத்து வந்து சோஃபாவில் அமர வைத்தான் துரு. இப்போது அதை மறுக்க முடியாமல் கௌஷிக் சென்று அங்கு அமைதியாக அமரவும் அவனுக்கு அருகில் சென்று அமர்ந்த அபி அவனோடு எதுவும் பேசாமல் விரலில் ஏற்பட்டிருந்த காயத்தை துடைத்து சுத்தம் செய்து அதற்கு கட்டு போட்டு முடித்தாள். தனக்கு அடிபட்ட காயத்திற்கு கௌஷிக் கூட அவ்வளவு வருந்தி இருக்க மாட்டான். ஆனால் துருவின் முகத்தில் அத்தனை கவலையும் வருத்தமும் ஒட்டியிருந்தது. அபி அதை துடைத்து சுத்தம் செய்து கொண்டு இருந்தபோது கௌஷிக்கின் மடியில் அமர்ந்தபடி அவனின் விரலில் ஃபு ஃபு என தன் குட்டி வாயை குவித்து அழகாக ஊதிக் கொண்டிருந்தான் துரு. அதையும் கண்ட கௌஷிக்கிற்கு மனம் கனிந்து போனது. இந்த பிள்ளையின் அன்பையெல்லாம் இத்தனை நாள் இழந்து விட்டோமே என்ற எண்ணமே அவன் மனதை இப்போது ஆக்கிரமித்திருக்க குழந்தையையே கவனித்துக் கொண்டிருந்தான் அபி. அனைத்தையும் முடித்து எழுந்து கொள்ளவும் தான் அவளின் பக்கம் பார்வையை திருப்பினான். Thanks என மனமாற கூறியவனை கண்டு ஒரு தலையசைப்பை மட்டும் பதிலாக கொடுத்தவள் அங்கிருந்து நகர முயல அபியின் கையை பிடித்து தடுத்திருந்த துரு, மா உம்மா என்றான். அதை கேட்டு அதிர்ந்தவள் துரு விடு என்றாள் அவசரமாக. எதுவும் புரியாமல் கௌஷிக் இருவரையும் பார்த்து கொண்டிருக்க மீண்டும் லேசான சினுங்களோடு மா உம்மா என்றான் துரு. அதில் சங்கடமாக நெளிந்தவாறே சும்மா இரு துரு என அங்கிருந்து மீண்டும் நகர முயன்றாள் அபி. மா அப்போ தஸ் ஐயாவும் உம்மா என்றான் பெரிய மனித தோரணையில் துரு. வழக்கமாக குழந்தைக்கு எங்காவது அடிபட்டால் அதை சுத்தம் செய்து மருந்திட்டு முடித்து அந்த இடத்தில் ஒரு முத்தத்தை கொடுத்து, அவ்வளவுதான் சரியா போச்சு, சீக்கிரம் குட்டி பையாவுக்கு சரியாகிடும் என சொல்வதை வழக்கமாக வைத்திருந்தாள் அபி. அதை கண்டே வளர்ந்திருந்த துரு இப்போதும் அதே போல் கௌஷிக்கிற்கு மருந்திட்டு முடித்ததும் முத்தம் கொடுக்க சொல்லி அபியை தொந்தரவு செய்து கொண்டிருந்தான். இவர்களின் இந்த பேச்சு எதுவும் புரியாமல் இருவரையும் கேள்வியாக பார்த்தபடி கௌஷிக் அமர்ந்திருக்க, அம்மா கொது என்று அவளை துரு வற்புறுத்தி கொண்டிருக்க, அம்மாவை தொல்லை செய்யக்கூடாது துரு கண்ணா, அது எல்லாம் குட்டி பசங்களுக்கு தான், பெரியவங்களுக்கு இல்லை, புரியுதா என்றாள் கரார் குரலில் அபி. அதை கேட்டு மறுப்பாக தலையசைத்து இதழ் பிதுக்கி அழ தயாரானான் துரு. அவர்களின் பேச்சு எதை பற்றி என புரியவில்லை என்றாலும் குழந்தை அழுவதை பொறுக்க முடியாமல் சட்டென அவனை தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்ட கௌஷிக், எதுக்கு பிள்ளைய அழ வைக்கிற, அவன் என்ன கேட்கிறானோ அதை செய்ய வேண்டியதுதானே என்றான் அபியிடம் அதட்டல் குரலில்.
அதில் மேலும் கடுப்பானவள் குழந்தையிடம் காண்பிக்க முடியாத கோபத்தை எல்லாம் ஒன்று திரட்டி கௌஷிக்கின் பக்கம் திரும்பி, அவன் என்ன கேட்குறான்னு முதல்ல தெரியுமா? இப்படி விஷயம் புரியாமல் சப்போர்ட் பண்றதை நிறுத்துங்க முதல்ல என எரிச்சலோடு கத்தினாள் அபி. அப்படி என்ன அவன் தப்பா கேட்டுட்டான் என்று கௌஷிக்கும் கோபமாக கேட்கவும் சட்டென பதில் சொல்ல முடியாமல் திணறியவள் ஒன்னும் இல்லை என்று விட்டு அங்கிருந்து நகர முயல அபியை அங்கிருந்து செல்ல விடாமல் மீண்டும் பிடித்து நிறுத்தினான் துருவ். இனி அபியிடம் கேட்டு பயனில்லை என புரிந்து பிள்ளையின் பக்கம் தன் கவனத்தை திருப்பிய கௌஷிக், குட்டி பையாவுக்கு என்ன வேணும்? அம்மா செய்யலைன்னா பரவாயில்ல, டேடி கிட்ட சொல்லுங்க பார்க்கலாம், நான் செய்யறேன் என்று கொஞ்சலாக கேட்கவும், ஒளராதீங்க, என்ன கேக்குறான்னு தெரியாம நான் செய்யறேன்னு பேச்சு வேற என இடையில் புகுந்து சிடுசிடுத்தாள் அபி. அப்படி என்ன கேட்டான்னு நீ இவ்வளவு டென்ஷன் ஆகிற என அப்போதும் குழப்பத்தோடே கௌஷிக் கேட்கவும், இவனிடம் இனியும் சொல்லாமல் இருப்பது மேலும் பல பிரச்சனைகளை உண்டாக்கும் என புரிந்து அவசரமாக அனைத்தையும் சொல்லி முடித்தாள் அபி. இதில் அவ்வளவு நேரம் இருந்த குழப்பம் காணாமல் போக தன்னையும் மீறி உண்டான புன்னகையோடு கௌஷிக் அபியின் முகத்தை பார்க்கவும் அபி ஒரு முறைப்போடு திரும்பிக் கொண்டாள். அவளின் கோபத்தைக் கண்டு புன்னகையை தனக்குள்ளே மறைக்க முயன்று தோற்று போனான் கௌஷிக். இந்த புன்னகை தன்னை கேலி செய்வதை உணர்ந்த அபி வேகமாக அங்கிருந்து நகர முயல, எல்லா விஷயத்தையும் நம்ம பக்கம் இருந்து பார்த்தா தப்பாதான் தோணும், அவன் பக்கம் இருந்து சில விஷயங்களை பார்த்தா ரொம்ப சரியா தோணும் என்றவன், டேடிக்கு கையில உம்மா கொடுத்தா சீக்கிரம் சரியாகிடுமா கண்ணா என்று துருவிடம் கேட்க அவனும் ஆம் என வேக வேகமாக தன் தலையை அசைத்தான். அப்போ நீ கொடு என தன் விரலை பிள்ளையின் இதழ் அருகே கௌஷிக் நீட்டவும் வியப்பாக தன் தந்தையை பார்த்த துரு கேள்வியாக திரும்பி அபியையும் பார்க்க அவளிடம் நிஜமா என கேட்கிறான் என்று புரிந்து அவளை ஆம் என தலையசைக்க சொல்லி விழியாலேயே கட்டளையிட்டான் கௌஷிக். அதில் அபியும் தலையசைத்து ஆமோதிக்க கொஞ்சமும் யோசிக்காமல் அந்த விரலில் தன் முத்தத்தை அழுத்தமாக பதித்து ஓ போச்சு என்று புன்னகைத்தான் துரு. ஆமாடா குட்டி பையா, நீ உம்மா கொடுத்ததும் ஓ போயே போச்சு, இப்போ டேடிக்கு வலியே இல்லை என்று கௌஷிக்கும் கூற இதைத்தானே பிள்ளையும் எதிர்பார்த்திருந்தான். அதில் உண்டான புன்னகையோடு கௌஷிக்கிடம் துரு ஒன்றிக்கொள்ள, சில விஷயத்த ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம், ஆனா அதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும், அவ்வளவுதான் என அபியை பார்த்து கூறிவிட்டு பிள்ளையை தூக்கி கொண்டு அறைக்குள் சென்று விட்டான் கௌஷிக். அவன் சொல்லி சென்றதில் உள்ள உண்மை புரிய இது எனக்கு தோணாம போச்சே என்று எண்ணியவாறே அமர்ந்திருந்தாள் அபி. அன்று முழுக்க சற்று சோர்வாகவே இருந்தான் கௌஷிக். வலி அதிகமாக இருந்ததோ என்னவோ, அதை பற்றி அவன் எதுவும் பேசவில்லை. குழந்தைக்கு அருகிலேயே சோர்வாக சாய்ந்து அமர்ந்திருந்தவனின் முகம் அவ்வப்போது வலியை வெளிப்படுத்த வலி அதிகமாயிருக்கா? டாக்டர்கிட்ட வேணும்னா போங்களேன் என கேட்க நினைத்தும் அபிக்கு அது இயல்பாக வரவில்லை. அவனிடம் சாதாரணமாக பேச ஏதோ ஒரு தயக்கம் அவளுக்கு உண்டானது. அன்று முழுக்க தன் வேலையை கூட செய்யாமல் கௌஷிக் சோர்ந்து இருந்ததிலேயே வலி அதிகம் இருப்பது அபிக்கு புரிந்தது. மருந்து போடும்போதே காயம் ஆழமாக பட்டிருப்பதை கவனித்து இருந்தாள் அபி. ஆனாலும் தனியாக அக்கறை எடுத்து அவனை கவனிக்க மனமில்லாமல் அப்படியே கண்டு கொள்ளாமல் இருந்தாள் அபி. கௌஷிக் அன்று முழுவதுமே சரியாக சாப்பிடவில்லை. துருவ் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொன்னவாறே இருந்தாலும் அதில் ஒரு சோர்வு தெரிந்தது. மறுநாள் காலை வழக்கம் போல் அபி அறையில் இருந்து எழுந்து வெளியில் வரவும் கௌஷிக் அங்கு வெளியே கிளம்புவதற்கு தயாராக அமர்ந்திருந்தான். அவன் அமர்ந்திருந்த விதமோ என்னவோ போல் இருக்க கேள்வியாக அவனையே பார்த்தாள் அபி. நீ எழுந்துக்க தான் காத்திருந்தேன். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நான் இப்போ கிளம்புறேன். முடிஞ்சா மதியம் வருவேன், இல்லைனா ஈவினிங் ஆயிடும். துருவ் எழுந்தா எனக்கு கால் பண்ணு. நானே அவன் கூட வீடியோ காலில் பேசுகிறேன். இல்லைனா நம்ப மாட்டான், அழுவான். பிள்ளைய அழவிடாம பார்த்துக்கோ என்று தொடர்ந்து பேச முடியாமல் லேசாக திணறியவாறே சொல்லிவிட்டு கிளம்பினான் கௌஷிக். அவன் பேசிய விதமும் முகம் சிவந்து கண் இமைகள் தடித்து இருந்த நிலையும் கண்டவுடனேயே கௌஷிக்கிற்கு காய்ச்சல் வந்திருப்பதும் இரவெல்லாம் அவன் தூங்கவில்லை என்பதும் அபிக்கு புரிந்து போனது. அவள் இதை யோசித்துக் கொண்டிருக்கும் போதே கதவை திறந்து கொண்டு கௌஷிக் வெளியேறி விட்டிருக்க, அதே யோசனையோடு கௌஷிக் சென்ற திசையையே பார்த்து கொண்டு நின்றிருந்தவள், நேத்தே டாக்டரை போய் பார்க்க சொல்லியிருக்கணுமோ, இப்போ ரொம்ப முடியல போலையே, ஈகோ பார்த்தது தப்பு போல என்றெல்லாம் யோசித்து கொண்டே அபி பார்வையை திருப்ப எதிர் வீட்டு வாயிலில் கோணலான சிரிப்போடு இவளையே பார்த்தபடி நின்றிருந்தான் கஜேந்தர். இருள் பிரியாத இந்த விடியற் காலையில் இப்படி யாரும் பார்த்துவிடக்கூடாது என்பது போல் அவசரமாக கதவை திறந்து கொண்டு ஒருவன் இந்த வீட்டில் இருந்து வெளியேறுவதை அவன் கண்டுபிடித்து விட்டதை போன்ற பாவனையில் அவளை பார்த்து கொண்டிருந்தான் கஜேந்தர். அவன் பார்வையை கண்டு துணுக்குற்றாலும் எதையும் கண்டு கொள்ளாமல் அபி உள்ளே செல்ல முயல, என்னமோ பெரிய பெரிய டயலாக் எல்லாம் என்கிட்ட பேசுன, அப்படி ஒரு பத்தினி வேஷம் போட்டதெல்லாம் இதுக்குதானா? உனக்கு காஸ்ட்லியான கப்பல் போல கார்ல வந்து போறவன் தான் வேணும்னா என்கிட்டயே சொல்லி இருக்கலாமே. என் கஸ்டமர்லயே நிறைய பேர் இப்படி இருக்காங்க. உனக்கும் ஆள் பிடிச்சு கொடுத்த மாதிரியும் ஆச்சு, நானும் நாலு காசு பார்த்த மாதிரியும் ஆச்சு. நீ இப்படின்னு தெரியாம உன்னை அடைய நானும் என்னென்னவோ பிளான் எல்லாம் போட்டேன். கடைசியில பார்த்தா நீ ஹைஃபை கிராக்கி.
என்றான் பார்வையாலேயே அவள் உடல் முழுவதும் அளந்தவாறே கஜேந்தர். இதை கண்டு கோபம் வருவதற்கு பதில் அபிக்கு அழுகையே முதலில் வந்தது. அதில் அவனிடம் வாக்குவாதம் எதுவும் செய்யாமல் வேகமாக உள்ளே சென்று கதவடைத்து கொண்டவளுக்கு அழுகை கட்டுப்படுத்த முடியாமல் பெருகியது. கஜேந்தரின் வார்த்தையின் தாக்கம் அப்படியே தாங்க முடியாமல் தரையில் மடங்கி அமர்ந்து அழத் துவங்கினாள் அபி. இதற்குத்தானே அவள் பயந்தாள். இப்படி யாரும் அவளை நினைத்து விடக்கூடாது என்றுதானே கௌஷிக்கை இங்கே வரவேண்டாம் என அத்தனை முறை கூறினாள். ஆனால் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் அவன் நினைத்ததை மட்டுமே கௌஷிக் செய்து கொண்டிருக்க இப்போது மொத்த பழியும் இவள் மேல் அல்லவா விழுந்துள்ளது. கஜேந்தர் மட்டும் இப்படி நினைத்திருப்பானா என்ன? இங்குள்ள மற்றவர்களின் எண்ணமும் இதுவாகத்தானே இருக்கும் என கௌஷிக் அன்று செக்யூரிட்டியிடம் அபியின் கணவன் என தன்னை அறிமுகம் செய்து கொண்டதையும் அது அந்த செக்யூரிட்டியின் மூலம் மொத்த பிளாட்டிற்கும் பரவி இருந்ததையும் அறியாமல் வருந்தினாள் அபி.